இன்று என்னுடைய அலைபேசிற்கு சென்னையிலிருந்து ஒரு அங்கக முறையில் இயற்கை முறையில் சாகுபடி செய்யும் ஒரு விவசாயி தான் பயிரிடப் போகும் அந்த சவுக்கை பயிருக்காக இந்த உயிர் உரமான அசோஸ்பைரில்லம் மற்றும் இந்த உயிரி பூஞ்சானமான பூஞ்சான கொல்லியான டிரைக்கோடெர்மா விரிடி, இதனுடன் இதர இயற்கை சார்ந்த பொருட்களை கலந்து பயன்படுத்தலாமா என்று கேட்டுள்ளார்கள். அது வந்து உண்மையிலேயே அது செய்யலாமா என்று ஒரு முதல் கேள்வி கேட்டுள்ளீர்கள். இந்த உயிர் உரமான அசோஸ்பைரில்லம் மற்றும் இந்த உயிரி பூஞ்சான கொல்லியான டிரைக்கோடெர்மா விரிடி ஆகியவற்றினை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றால், ஒன்று, இந்த திரவ வடிவிலான அசோஸ்பைரில்லம் அல்லது டிரைக்கோடெர்மா விரிடி ஆகியவற்றை கலந்து ஒன்று அந்த நாற்றுகளுடைய வேர்கள் அந்த திரவத்தில் நனைத்து நடுவதற்கும் அல்லது விதை நேர்த்தியாக பயன்படுத்துவதற்கும், உதாரணமாக இந்த நெல் விதைகள் இருந்தாலும் சரி, இதர விதைகள் இருந்தாலும் சரி, அசோஸ்பைரில்லம், டிரைக்கோடெர்மா விரிடி ஆகியவற்றினை விதை நேர்த்தியாக பயன்படுத்தலாம். மூன்றாவது வகை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றால், அதனை வந்து பயிர்களுடைய மண் பகுதியில் அதனை மக்கிய தொழு உரத்துடன் கலந்து அதனை சீராக தூவி தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். ஆக இந்த மூன்று முறைதான் இந்த உயிர் உரங்களான அசோஸ்பைரில்லம் இல்லை டிரைக்கோடெர்மா விரிடி ஆகியவற்றை பயன்படுத்தலாம். இதனை இலைவழி தெளிப்பாக பயன்படுத்துவதில் கூடாது. ஒன்று, இது முதல் கேள்விக்கு உண்டான விடை. இரண்டாவது கேள்வி, சவுக்கை பயிரில் ஊடு பயிராக மணிலா பயிர் சாகுபடி செய்யலாமா என்று அந்த விவசாயி கேட்டுள்ளார்கள் என்று கூறியுள்ளீர்கள். வரிசைக்கு வரிசை நான்கு அடி, சவுக்கை நாற்றுக்கு நாற்றுக்கு மூன்றடி என்ற வகையில் அந்த நான்கடி பார் போட்டு சவுக்கு நாற்றுகளை நடும்பொழுது இல்லை அதற்கு குறைவாக மூன்றடி மூன்றடி இல்லை மூன்றுக்கு ரெண்டரை அடி என்ற அளவிலும் சவுக்கை நாற்றுகளை நடும்பொழுது அந்த இடைப்பட்ட இடைவெளியில் தாராளமாக ஒரு வரிசையோ ரெண்டு வரிசையோ உளுந்து, பச்சைப்பயிறு, தட்டைப்பயிர் இல்லை வந்து மணிலா ஆகியவற்றை தாராளமாக பயிரிடலாம். இதனால் நம்மளுக்கு மண் வளம் பெருக வாய்ப்புள்ளது, களைகளும் வந்து குறையக்கூடிய வாய்ப்புள்ளது, உபரி வருமானமும் வரக்கூடிய வாய்ப்புள்ளது. எனவே தாராளமாக இந்த ஊடு பயிராக சவுக்கையில் மணிலா பயிரும் பயிர் வகை பயிர்களும் பயிரிடலாம். இந்த அருமையான இந்த கேள்விகளை சென்னையில் உள்ள இயற்கை வழி அங்கக வழிமுறையில் பயிரிடப்படுகின்ற இந்த விவசாயி கேட்ட கேள்விகளுக்கு தாங்கள் என்னிடம் அதற்குண்டான ஆலோசனைகளை கேட்டமைக்கு தங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.